இங்கே நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுமா தங்கம்? அவங்க இருந்தால் தான், இவங்க இருந்தால் தான் நம்ம நிம்மதியாக வாழ முடியும்னு ஒவ்வொரு உறவுகளாக இழுத்து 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 பிடிக்கிறது. ஒன்று சொல்லட்டா, முடிஞ்ச அளவுக்கு ஒத்து வந்தால் ஒட்டி வாழு, இல்லையா வெட்டி விட்டுட்டு நீ பாட்டுக்கு நிம்மதியாக இருக்கப்பாரு. மீண்டும் வருவாங்க. நீங்கள் பழகுனதை பத்து பேர்த்திட்ட சொல்லி முடிஞ்ச அளவுக்கு ராசியாகி உன் கூட இருக்கணும்ன்ட்டு வருவாங்க. மீண்டும் அப்படி வர்ற உறவுகள்லாம் வெட்டி போயிட்டு மீண்டும் ஒட்டி வரணும்னு வர்ற உறவுகள்லாம் எப்படி தெரியுமா? முள்ளு மேலே சேலை விழுந்தது மாதிரி தான். எவ்வளோ தூரம் அதை பாதுகாப்பாக எடுக்க முடியும்? கண்டிப்பாக சேலை கிழியும். அதே மாதிரி தான் எத்தனை தான் அந்த உறவுகள் உங்களை தேடி வந்தாலும் நீங்கள் இழுத்து இழுத்து பிடிச்சி வெட்டிக்கிட்டு போன உறவுகள்லாம் மீண்டும் ஒட்டி வரணும்னு வந்தாலும் அது கரைப்படிஞ்ச ஒரு உறவு தான் தங்கம். அது நல்லா இருக்காது சாமி. முடிஞ்சால் ஒத்து வாழு, முடியலையா வெட்டி விட்டுட்டு நீ பாட்டுக்கு நிம்மதியாக வாழு. சரியா தங்கம்? அம்மா சொல்கிறது தப்பாக இருந்துச்சு அப்படின்னா மன்னிச்சிரு.